நாளும் ஒரு மூலிகை நலம் தரும் மருத்துவம் அப்படின்ற அடிப்படையில பெண்களை மையப்படுத்தி பெண்களுடைய அழகு, உடல் கூறுகளை அடிப்படையாக கொண்டு பெண்களை சார்ந்த உடல்நல குறைபாடை சரி செய்யறதுக்காகவே ஏழு நாட்களுக்கு ஏழு வித மூலிகைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதன்படி திங்கட்கிழமை பொன்னாங்கண்ணி, பெண்களின் கண்களை பாதுகாக்கக்கூடிய, உடல் அழகை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான மூலிகை தான் பொன்னாங்கண்ணி. செவ்வாய்க்கிழமை அசோக மரப்பட்டை, இது பெண்களுடைய கர்ப்பப்பை சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் மிக அற்புதமான பலன் தரும். அதே மாதிரி அசோக மரப்பட்டையிலிருந்து உருவான ஒரு அற்புதமான மூலிகை தான் இது. புதன்கிழமை மூக்கரட்டை, உடலில் உள்ள கெட்ட நீரை சுத்தப்படுத்தக்கூடியது, கெட்ட நீரை வெளியேற்றி ரத்தத்தையும் இது சுத்தப்படுத்துது. இது மாதிரியான அற்புதமான மூலிகை தான் வந்து மூக்கரட்டை. வியாழக்கிழமை சதாவேரி, பெண்களின் கர்ப்பப்பை சார்ந்த மற்றும் குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய, மேலும் உடல் சூட்டை தவிர்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான மூலிகை தான் சதாவேரி. வெள்ளிக்கிழமை சதக்குப்பை, பெண்களை சார்ந்த நீர்க்கட்டியின் மூலமா வரக்கூடிய நோய்களை குணப்படுத்துறதுக்கு இந்த சதக்குப்பை ரொம்பவே உதவுது. பெண்களை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான மூலிகை தான் இந்த சதக்குப்பை. சனிக்கிழமை பிரண்டை, உடல்ல திறன் மேம்படுத்தக்கூடியது, அது மட்டும் இல்லாம எலும்பை பலன்படுத்தி ரொம்ப சக்தி அதிகரிக்கக்கூடிய இந்த பிரண்டை ஒரு அற்புதமான மூலிகை. ஞாயிற்றுக்கிழமை துத்தி, உடல்ல இருக்கிற கழிவை நீக்குவது மட்டும் இல்லாம மூலத்தை சரி செய்யக்கூடிய ரொம்ப அற்புதமான மூலிகை தான் துத்தி. இப்படி ஏழு நாட்களுக்கு ஏழு மூலிகை பெண்களுக்காகவே பிரத்யேகமா தயாரிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஒரு பெட்டியிலையும் முப்பது மாத்திரைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இதை நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா பெண்கள் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்பவே வழிவகுக்கிற அற்புதமான மூலிகை.
பெண்களோட ஆரோக்கியத்துக்காகவே தயாரிக்கப்பட்ட விமன்ஸ் வெல்னஸ் பேக்கில் அதே மாதிரியே முப்பது நாட்களுக்கும் உண்டான மூலிகை கேப்சூல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேப்சூல்ஸோட பயன்களை ரொம்பவே விவரமாக ஒரு பேம்ப்ளெட்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங் எவ்ரிடே என்னென்ன கேப்சூல் யூஸ் பண்ணணும், திங்கள் முதல் ஞாயிறு வரை என்ன கேப்சூல் யூஸ் பண்ணணுன்றதை விவரமாக கொடுத்து அதோட பயன்களையும் கொடுத்துருக்காங்க. இந்த விமன்ஸ் பேக்கை ஆர்டர் பண்ணுறதுக்கு கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள்.